அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கோடையை மிஞ்சக்கூடிய கொடிய நரகத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து கோடை காலம். நாம் வந்து இப்போ கோடை காலத்தில் தான் இருந்துகிட்ருக்கோம். கோடை வெயில் வந்து இப்போ பயங்கரமாக கொளுத்திக்கிட்டு இருக்கு. அதிகமான மாவட்டங்களில் சூரியன் வந்து சதத்தை தாண்டி சரித்திரமே படைக்க போகுது. காலையில் கிழக்க சூரியன் உதிக்கும் போதே இங்கே நமக்கெல்லாம் அனல் பறக்குது. அது உச்சியை நோக்கி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் அதனுடைய உஷ்ணம், அதனுடைய வெப்பம் கூடிக்கிட்டே போகுது. மாலையில் மேற்க சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகும் கூட, அதாவது சூரியன் மறைகின்ற வரைக்கும் கூட சூரியன் சரிவாதிகாரம் என்ன செய்யுது, கொடிகட்டி பறக்கு. மறைகிற வரைக்கும் சூரியனுடைய வெப்பம் குறைஞ்சபாடே இல்லை. மறைஞ்சதுக்கு பின்னாலும் கூட அடிக்கின்ற அனல் காற்றின் வேகம் இருக்கே, அது தனியவே மறுக்கிறது. இதனால் உஷ்ணத்தின் வீரியம் என்ன செய்கிறது, அதிகமாகுது, அது குறையவே மாட்டேங்குது. சுட்டெரிக்கும் வெயிலுடைய வெப்பம் நம்ம உடலில் பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக நம்மளுடைய உடலானது வியர்வை துளிகளை வடிக்கிறது. நடு இரவு ஆனால் கூட வியர்வையின் வரத்து மட்டும் என்ற நின்றபாடே இல்லை, வெக்க அவ்வளோ மோசமாக இருக்குது. பூமியில் ஏறிய சூரிய உஷ்ணத்தால் நமது உடல் முழுவதுமே ஒரு விதமான எரிச்சல் எரிய ஆரம்பித்து விடுகிறது. உடல்லேருந்து உதிர்ந்த வியர்வை துளியின் மூலமாக நமது உடலானது நீர்ச்சத்து எல்லாமே இழந்து அதை ஈடுகட்டுவதற்காக, அந்த இழந்த நீர்ச்சத்தை திரும்ப பெறுவதற்காக நமது உடல் தாகத்தால் தவிக்கிறது. அதன் விளைவு, நாம் குடம் குடமாக தண்ணீரை குடிக்கிறோம். நம் உடல் அதை உள்ளே இழுத்து கொள்கிறது, இழப்பீட்டை சரி செய்து கொள்கிறது. தாகம் தணிஞ்சு உடலில் கொஞ்சம் தெம்பு கிடைச்சதும் வெயிலின் கொடுமையிலிருந்து ஒரு சிறிய விடுதலை நமக்கு கிடைக்கும். இப்படி ஒரு நாள் முடிஞ்சு மறுநாள் இதே நிலைமை. இப்படியே இந்த மாதம் முழுவதும், கோடை காலம் முழுவதும் இப்படியே கழிகிறது. இந்த கோடை காலமானது ரெண்டு மாதங்களில் என்ன ஆகும்னா முடிவுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒரு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் இந்த கோடையின் கொடுமை திரும்பவும் ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து தப்பிப்பதற்காக சிலர் ஊட்டி, கொடைக்கானல் என்றும், ஓரளவு வசதியாக இருக்கக்கூடியவங்க சிம்லா, காஷ்மீர் போன்ற இடங்களுக்கும் போவாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று என்ன செய்வாங்கன்னா கோடையினுடைய வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வார்கள்.
இது உள்நாட்டு கோடை என்பதையே என்ன செய்வாங்க, இந்த உல்லாச பயணத்தில் அவங்க மறந்துடுவாங்க. இது எப்போம்னா இந்த உலகத்தில் மட்டும்தான். ஆனால் மறு உலகத்தில் இந்த கோடையை விட ஒரு கொடியமாக கொடிய ஒரு வெப்பம் இருக்குது. அது என்னென்னா நரகத்தில் மாட்டிக்கக்கூடிய நரக வெப்பம்தான். கொடிய நரகத்தில் மாட்டிக்கொள்வோரின் கதி என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கவே இல்லை. அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? அந்த நரக நெருப்பு என்பது வெறும் இங்கே கோடையில் வந்துட்டு போகிற ரெண்டு மாதம் வந்துட்டு போகக்கூடிய வெக்க கிடையாது. அது நிச்சயமாக அப்படிப்பட்ட வெக்கை இல்லை. அது எப்படிப்பட்ட வெக்கை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும்போது, வரம்பு மீறியோரின் தங்குமிடமாக நரகம் காத்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து இவங்க வந்து யுகம் யுகமாக தங்குவாங்க. நமக்கு இங்கே ரெண்டு மாதம் கோடை வெயிலேயே தாங்க முடியல, ஆனால் நரகத்தில் யுகம் யுகமாக தங்குவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் கூறுகிறான், அதிலிருந்து அவங்க தப்ப நினைக்கும் போதெல்லாம் திரும்ப திரும்ப என்ன செய்வாங்களாம், அவங்க நரகத்துக்கு அனுப்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க என்பதாகவும் திரும்பவும் கூறுகிறான். கவலைப்பட்டு அங்கிருந்து அவர்கள் வெளியேற எண்ணக்கூடிய போதெல்லாம் அதில் அவர்கள் மீண்டும் மீண்டும் தள்ளப்படுவார்கள். சுட்டரிக்கும் வேதனையை சுவையுங்கள் சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படுமா. அந்த நரகத்தில் நிரந்தரமான வேதனையை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வந்து தண்ணீர் தண்ணீர் என்று தாகத்தால் கேட்க போது அவங்களுக்கு இந்த உருக்கப்பட்ட செம்பிலால் ஆன கொதிநீர் தான் என்ன செய்யும், கொடுக்கப்படும். ஆனால் அந்த தண்ணீர் என்ன செய்ய முடியாது, அவங்களால குடிக்க முடியாது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். இது வந்து அநீதை அநீதி இழைத்தோருக்காக நாம் இந்த நரகத்தை தயாரித்துள்ளோம். அதன் சுவர்கள் வந்து அவர்களை சுற்றி வளைத்து கொள்ளுமா. அவர்கள் தண்ணீர் கேட்டாங்க அப்படின்னா தன்னுடைய முகத்தை பொசுக்கக்கூடிய உருக்கிய செம்பு போன்ற கொதிநீர் தான் அவர்களுக்கு வழங்கப்படும். அது வந்து நாம் குடிக்கக்கூடிய பானத்திலேயே மிக கெட்ட பானமாக இருக்குமா. அந்த இடமானது தங்கும் இடங்களிலேயே மிக கெட்ட தங்கும் இடமாக இருக்கும் என்பதாகவும், அவனுக்கு முன்னே நரகம் உள்ளது, அவனுக்கு அங்கு சீல் நீர் தான் புகட்டப்படும். அதை அவன் வந்து மிடறு மிடராக குடம் குடமாக விழுங்குவான். ஆனால் அது அவனது தொண்டைக்கு உள்ளே என்ன செய்யாது, இறங்காது. ஒவ்வொரு திசையில் இருந்தும் அவனுக்கு மரணம் வரும், ஆனால் அவன் மரணிக்கவே மாட்டான். இதற்கு மேலேயும் அவனுக்கு அங்கே கடுமையான வேதனை உள்ளது என்பதாகவும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். இந்த உலகத்தில் கோடை காலத்தில் தாகத்தை தணிப்பதற்காக நாம் என்ன செய்கிறோம்னா குளிர்ந்த நீரை குடிக்கிறோம். ஆனால் அங்கு வந்து குளிர்ந்த நீர்லாம் கிடைக்காது, நமக்கு கொதிக்கக்கூடிய கொதிநீர் தான் தரப்படும்.
அங்கே வந்து குளிர்ச்சியையும் குளிர்பானத்தையும் என்ன செய்ய முடியாது, சுவைக்கவே முடியாது. அல்லாஹ் சொல்றா, அங்கே குளிர்ச்சியையும் குளிர்பானத்தையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கொதிநீரையும் சீலையும் தவிர கொதிநீரும் சீலும் தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாகவும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். இவ்வளோ தண்டனையும் ஏன், எதுக்கு இவ்வளோ தண்டனையும் இவ்வளோ நிந்தனை ஏன், எதற்காக அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு இணை வச்சு அவனது அடியார்களை அவனுக்கு இணையாக அழைத்து பிரார்த்தனை செய்வதற்கு பிரார்த்தனை செய்ததன் காரணமாகத்தான். குடிநீர் கிடைக்காத அந்த கொடிய நரகத்தை பரிசாக தரக்கூடிய இணை வைப்பு என்ற பாவத்தில் இருந்து நாம் என்ன செய்யணும், விலக வேண்டும், விலகி கொள்வோமாக. அதே போல் அதிலிருந்து மற்றவர்களையும் விலக்கி அதிலிருந்து அவர்களை விலக்க நாம் என்ன செய்ய வேண்டும், விலக்கி காப்பாற்ற பாடுபட வேண்டும். நாம் இந்த நரக வேதனையை கோடை காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்து சுவனத்திற்குரிய நல்ல அமல்களை செய்ய அதிகமாக உழைக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அத்தகைய பாக்கியத்தை தந்து இந்த கோடையை தாங்க முடியாத நமக்கு நரகத்தினுடைய வேதனையை தாங்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அல்லாஹ் நம் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.